டாக்டர் கொர்னேலியஸ் ஐயா அவர்கள், இங்கிருக்கிற குருக்கள் மற்றும் இறை மக்கள் அனைவரின் சார்பில் இவர் வந்து பேப்பர் இல்லாத பேசுற ஒரே ஒரு தலைவர், வேற யாரும் பேசவே முடியாது. அதுக்கு அடுத்தது பாதையும் பார்வையும் ஒன்றான தலைவரும் அவர்தான். நிறைய பேருக்கு ஒரு பாதை இருக்கும், பார்வை வேற இருக்கும். ஆனால் இரண்டும் ஒன்றாக வைத்துக் கொண்டு தன்னுடைய திருப்பணியை அவர்கள் மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். நீங்கள் எப்படி அந்த பதிலை சொல்லுகிறீர்களோ, எப்போ பார்த்தாலும் சொல்லுவீங்க சங்கிகள். என்னுடைய திருச்சபையிலும் சில சங்கிகள் இருக்கிறார்கள், அவர்களை நம்ப தேவையில்லை. அவர்கள் உதவிக்காக வருவார்கள், உபத்திரம் செய்துவிட்டு ஓடிவிடுவார்கள். ஆனால் இங்கிருக்கிறவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல என்பதை இந்த நேரத்திலே மரியாதைக்குரிய என்னுடைய எம்பி ஐயா அவர்களுக்கு தெரிவிக்க நான் விரும்புகின்றேன். எங்களிடத்திலே நீங்கள் வந்திருப்பது பெருத்த மகிழ்ச்சி. நாங்கள் தொடர்ந்து உங்களிடத்திலே தான் போவோம். எங்களுக்கு இந்திய நாட்டிலே நான் ஒரு கட்டத்திலே ஒரு 15 நாட்களுக்கு முன்பதாக இன்னொரு வேலூர் பேராயத்திற்கும் நான் தான் பேராயராக இருப்பதினாலே அங்கு ஒருத்தர் இருந்தாங்க. நான் சொன்னது ஒரு 50 பேர்கிட்ட சொன்னேன், முடிஞ்சா மரியாதைக்குரிய எம்பி திருமாவளவன் பிரதம மந்திரி ஆனா கூட எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கையா. அதுதான் நாங்கள் யோசிக்கிறோம். சரி, அவரே தியாகியா இருக்கிறார், இவரே மக்களுக்கு தன் வாழ்வை கொடுத்து கொண்டிருக்கிறார், உடலையும் பார்க்காமல் நான் உழைப்பேன் என்று சொல்லி உழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்புறம் கடைசியா ஒண்ணு யோசித்தோம், இந்த சந்திரபாபு நாயுடு ஆனா பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டு அந்த நிதிஷை வந்து ஸ்பீக்கர் ஆயிட்டா கூட நல்லா இருக்குமே. ஏனென்று சொன்னால் விரோதியை கண்டிப்பாக வெளியே அனுப்ப வேண்டும். அதுதான் நமக்கு ஒற்றை லக்கு தான். ஆகவே இந்த நேரத்தில் இவரை அழிக்கலான்னு என்னென்னவோ ட்ரை பண்ணாங்க, அது முடியவே முடியாது. அவரு சும்மா ரோட்டில் போகிறவெல்லாம் என் மக்கள் என் மண்ணுன்றான யாரோ ஒரு ஆள் சிரிப்பா இருக்கு. அவர் என்ன பேசுறார்? இந்த தலைவரை எவனாலும் அழிக்கவும் முடியாது, அகற்றவும் முடியாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் எல்லாம் வல்ல கடவுள் அவர்களுக்கு நீண்ட ஆயுசை கொடுத்து, நான் ஒரு பறையன், அதிலே எனக்கு பெருமை உண்டு. ஆகவே எந்த நேரத்தில் இப்படிப்பட்ட மக்கள் எப்பொழுதுமே உங்களோடு இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, குருக்கள் பேராயத்தின் சார்பிலே உங்களை மரியாதை செலுத்தி வரவேற்க நாங்கள் விரும்புகிறோம்.
கிட்ட போய்.
ஆமா, நான் இப்படி வந்துடுறேன். இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்க தான் முதன்மை எங்களுக்கு, நீங்கள் தான் எங்களுடைய முதன்மை இன்றைக்கு. வாங்க ஐயா.
ஆ ஆமாம், ஒரு 5 நிமிஷம் கழிச்சு.
உங்க பேராசை நீங்க
சுனில்ண்ணா, சுனில்ண்ணா.
வாழ்க்கையில் எங்களுக்கு பெரும் பலம் அளிக்கிறது.
கண்டிப்பாக எப்பொழுதுமே நாங்கள் தினமும் சந்திக்க முடியாது. எங்களுடைய உயிர் நாடி துடிப்பெல்லாம் உங்களுக்கு தான். நீங்கள் சிறப்பு மிக்க தலைவர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். உங்களுடைய பணி எங்களுக்கு தேவை. நாங்கள் எப்பொழுதுமே உங்களோடு இருப்போம். ஆமாம், வாங்க வாங்க.
அப்படியே அப்படியே அப்படியே.